ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய யூனிவர்ஸில் பல மேட்டர் இருக்குது, பல கேலக்சிஸ் இருக்குது, பல ஸ்டார்ஸ் இருக்குது, பல பிளானட்ஸ் இருக்குது, பல ஆஸ்டிராய்டு இருக்குது, பல பிளாக் ஹோல்ஸ் கூட இருக்குது. அதில் இந்த பிளாக் ஹோல்ஸோட பேசிக் கான்செப்ட் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்போமா? ஓகே, பிளாக் ஹோல்னா முதல்ல என்ன? Black hole எப்படி உருவாகுது? அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன? சயின்டிஸ்ட்டு பிளாக் ஹோலை எப்படி வகைப்படுத்துகிறாங்க? ஒருவேளை ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய சூரியன் அழிய போகுது அப்படின்னு சொன்னால் அது பிளாக் ஹோலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to Phoenix Universe. ஒரு மேட்டர், அதாவது எடையும் அழுத்தமும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் குறிப்பிட்ட அடர்த்திக்கும் குறைவாக சுருக்கப்படும் போது, அதாவது அந்த பொருள் கம்ப்ரஸ் ஆகும்போது தான் Black Hole அப்படின்ற ஒரு கான்செப்ட் உருவாகுது அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய ரிலேட்டிவிட்டி தியரம் சொல்லுது. சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு நட்சத்திரத்தோட மரணம் தான் ஒரு பிளாக் ஹோலோட பிறப்பு. சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோட வாழ்க்கையோட கடைசி நேர காலகட்டங்களில் அந்த நட்சத்திரம் வெடித்து சிதறி பயங்கரமான ரேடியேஷன், அதாவது புற ஊதா கதிர்களை வெளியிட்டு தான் ஒரு Black Hole உருவாகுது. ஒரு Black Hole ஏன் Black Hole அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, அந்த இடத்துல லைட்டால கூட எஸ்கேப் ஆக முடியாது. ஒரு சின்ன வெளிச்சம் கூட அங்கே டிராவல் பண்ண முடியாது. அப்படி டிராவல் பண்ணாலும் அதை வேகமாக தனக்குள்ள கிரகிச்சுக்கிட்டு அந்த இடத்தையே டார்க் பிளேஸாக மாத்திடுது. அதனால தான் இதுக்கு பேர் Black Hole. சரி, அதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? எல்லா பிளாக் ஹோலும் அதனுடைய வெயிட்டை தன்னுடைய சென்டர் பாயிண்ட்ல தான் குவிச்சு வச்சிருக்கும். இந்த பிக்சரை பார்த்தா நமக்கே தெரியும், அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு பேரு தான் சிங்குலாரிட்டி. இந்த சிங்குலாரிட்டி அப்படின்ற இடத்தை சுற்றி இருக்கிற கிராவிட்டி தான் பிளாக் ஹோல்லையே அதிகமாக கிராவிட்டி இருக்கிற இடம். ஒருவேளை இந்த இடத்த மனிதனோ இல்லை ஃபியூச்சரில் மனிதனுடைய spacecraft இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் காமிக்கிற போல கடந்து போகணும் அப்படின்னு சொன்னால் லைட்டை விட ஃபாஸ்ட்டாக டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துக்கும் மேலே டிராவல் பண்ணாதான் நம்மளால் லைட்டோட ஸ்பீடை ஓவர்டேக் பண்ண முடியும். இந்த யூனிவர்ஸில் இதெல்லாம் பாசிபிளா? ஒருவேளை ஃபியூச்சரில் மனுஷன் இதெல்லாம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் பிளாக் ஹோலை கடந்து போயிடுவான், டைம் டிராவல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பல பேர் சொல்லுவாங்க Black Hole தான் இன்னொரு கேலக்சியோட என்ட்ரன்ஸ் அப்படின்னு. இது எல்லாத்தையும் மனுஷனால செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் பிளாக் ஹோலை கடந்து போயிட்டு அடுத்த கேலக்சியிலையும் கால் வச்சிருவான். இதெல்லாம் சொல்றதுக்கு மித்தாலஜியா இருக்கும், பட் யார் போய் பார்த்துருக்கா? Okay, back to the topic. Black ஹோலுடைய core நடுப்பகுதி, அந்த சிங்குலாரிட்டி அந்த பகுதியை சுற்றி இருக்கிற கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஒரு கோள வடிவத்தில் ஒரு ஜோன் போன்ற பகுதியை சர்ஃபேஸில் கிரியேட் பண்ணுது. அந்த இடத்துக்கு பேரு தான் Event Horizon. இப்போ வரைக்கும் மனிதனுடைய கண்டுபிடிப்புகளான ஒரு ஸ்பேஸ் ஷட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டெலஸ்கோப்பாக இருந்தாலும் சரி, இந்த ஈவெண்ட் ஹாரிசான்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாக் ஹோலுடைய வாசப்படி வரைக்கும் தான் போக முடியும். அந்த லிமிட்டை டச் பண்ணிட்டாலே திரும்ப வெளியே வர முடியாது. ஏன்னா எல்லா கண்டுபிடிப்புகளுமே லைட்டோட ஸ்பீடை விட குறைவு தான். சரி, what is happening inside the black hole? யாரும் உள்ள போய் பார்த்தது இல்லை. பட் தியரி என்ன சொல்லுது அப்படின்னா, ரொம்பவே எக்ஸஸாக இருக்கிற கிராவிட்டி அந்த பிளாக் ஹோலை சுற்றி பெரிய பெரிய காந்த அலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். சரி, ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் இல்லைனா எதனா spacecraft black hole உள்ள தப்பி தவறி நுழைஞ்சிட்டா என்னாகும்? நுழையிறது கிடையாது, அது நுழையிறதுக்கு முன்னாடியே அப்படியே கம்ப்ரஸ் ஆகி நூடுல்ஸ் போல, இல்லைனா இடியாப்பத்தை நம்ம எப்படி புழிவோம் அந்த மாதிரி ஆயிடுமா. அதுக்கு பேர் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஸ்பெகட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. சயின்டிஸ்ட் பிளாக் ஹோலை எப்படி கிளாசிஃபை பண்றாங்க? அதனுடைய எடையை வச்சு ரெண்டு மேஜர் கேட்டகரியா பிரிக்கிறாங்க. ஒன்று ஸ்டெல்லர் மாஸ் black hole, ரெண்டாவது super massive black holes. Stellar mass black ஹோல்னா சூரியனை போல சில நட்சத்திரங்கள் ஒன்னா சேர்ந்தா எவ்வளவு வெயிட் இருக்கோ அவ்வளவு வெயிட் இருக்கிற ஒரு நட்சத்திரம் அழியும் போது உருவாகிறது தான் இந்த stellar mass black hole category. ரெண்டாவது சூப்பர் மேசிவ் black hole. இந்த black hole எப்படி உருவாகுதுன்னா சூரியனை போல சில நட்சத்திரங்களோட வெயிட் பத்தாது, நம்ம சூரியனை போல பல லட்சக்கணக்கான நட்சத்திரங்களோட வெயிட் தேவைப்படும். அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய ஒரு நட்சத்திரம் அழியும் போது தான் இந்த சூப்பர் மேசிவ் black hole உருவாகும். ஒரு black hole கண்டிப்பா ஒரு நட்சத்திரத்தோட இறப்புல தான் பிறக்கும். ஆனா எல்லா நட்சத்திரமும் இறந்த பிறகு black ஹோலா மாறணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சூரியனும் ஒரு நட்சத்திரம் தான். சூரியன் ஒரு காலகட்டத்தில் அழியும் போது அது black ஹோலா மாறாது. ஏன்னா black ஹோலா மாறுற அளவுக்கு நம்ம சூரியனுக்கு வெயிட் பத்தாது. என்னப்பா நம்ம சூரியனுக்கே வெயிட் பத்தாதா? எஸ், அக்கார்டிங் டு சயின்டிஸ்ட் நம்ம சூரியனை போல ஒரு மூணு அல்லது அதற்கு மேற்பட்ட நட்சத்திரங்கள் சேர்ந்தா எவ்வளவு வெயிட் இருக்கும், அவ்வளவு வெயிட் இருக்கிற நட்சத்திரம் அழியும் போது தான் ஒரு black hole பிறக்க வாய்ப்பு இருக்காம். சரி, இந்த யூனிவர்ஸில் black holes எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் கேட்டகரியான ஸ்டெல்லர் மாஸ் black hole கேலக்சியில் பல இடத்துல பரவி காணப்படுது. செகண்ட் சொன்ன சூப்பர் மாசிவ் black hole பொதுவாக எந்த ஒரு கேலக்சியோட கோர் பாயிண்ட், அதாவது அதனுடைய சென்டர் பகுதியில் தான் ஸ்டேபிளாக இருக்கும். நம்ம போன வீடியோவில் பார்த்த நம்மளுடைய மில்கி வே கேலக்சியோட சென்டர் பாயிண்ட்ல இருக்கிற சஜிடீரியஸ் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாக் ஹோலும் சூப்பர் மாசிவ் black hole கேட்டகரியை சேர்ந்தது தான். சரி, பிளாக் ஹோல்னா என்ன, அதை சுற்றி இருக்கிற பேசிக் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. ஸ்பேஸ் பற்றி படிக்கிற இல்லை அதில் ஆர்வமாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல ஸ்பேஸ் சயின்ஸ் ஹிஸ்டரி ரிலேட்டட் கண்டென்ட்டை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். Until then, take care, bye bye Phoenix birds.